அந்த பொண்ணுக்கு ஏதோ மோச்சோவோ கோச்சோ வந்துச்சு, அது ஒன்று வாங்கிட்டு.
அவனையும் என்னையும் நீ பிரிச்ச, உன்னையும் என்னையும் அவன் பிரிச்சான்.
அது சாரியா.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
சாக்லேட் இந்த இருக்குல்ல, இந்த கேலக்ஸி கெராமில் சாக்லேட்டு ஒரு 3 சாக்லேட்டு.
அரிசியாவே இருக்கு மச்சான்.
அரிசியாவே இருக்கு.
அதுதான் என்னன்னு தெரியல. இப்போ
யோ, கீழே அப்படியே பச்சை அரிசியாவே இருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு welcome. காலையிலேயே 12 மணிக்கு காலங்காத்தால நேரத்தோட மதியானம் 12 மணிக்கு எழுப்பி தூக்கம் இல்லாமல் நைட்டு தூங்கி அதுக்கப்புறம் முழிச்சு இப்போ பாருங்கள், பெரிய பொண்ணு எவ்வளோ ஜாமா, 110 ரூபாய்க்கு ஜாமா, ஏதோ கேக்கு செய்ய போகிறேன் அது செய்ய போகிறேன்ட்டு அப்படியே கஃபீலுக்கு மிக்கியாத்தோ அந்த பொண்ணுக்கு ஏதோ மோச்சோவோ கோச்சோ வந்துச்சு, அதை ஒன்று வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. எல்லாம் சேர்த்து 110 ரியாலுக்கு மேலே ஜாமானை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். போயிட்டு மேலே கொடுத்து தான் இன்னும் நாளைக்குள்ளே வீடியோவே எடிட்டிங் பண்ணி இன்னும் தான் அப்லோடு பண்ணணும். மணி 1:30 ஆகிடுச்சு, 2 மணிக்கெல்லாம் வீடியோ போகணும், அது வேறு இருக்குது. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். இப்போ தான் உங்கள்கிட்ட பேசும்போது மைண்டு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. இந்த மேலே கொடுத்துட்டு வந்துடுறேன் நண்பா, ஓகேங்களா? மேடத்தை கொண்டு போய் ஜிம்மில் விட்டுட்டேன் நண்பா. அடுத்தது பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு சேர்ந்து வர மாதிரி சொல்லியிருக்காங்க ஜிம்முக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு. மதியானம் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் அவ்வளோ ஜாமான் ஒன்று ஒன்றா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்குது பொண்ணு. நானும் அதை ஒன்று ஒன்றா வாங்கிட்டு கேஷியருக்கு வரேன், திருப்பி போகிறேன், கேஷியருக்கு வரேன், திருப்பி போகிறேன். ஃபஸ்ட்டு வெறும் சிப்ஸு பாக்கெட்டும் வேறு என்னது ஒரு சாண்ட்விட்ச் சுற்றுறதுக்குள்ள ரொட்டி ஒண்டி தான் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஜாமானாக சொல்லி வெறுப்பு ஏற்றிருச்சு. இன்னைக்கு கோவப்பட்டு பேசாமல் நீனே வந்து வாங்குறத வாங்கு, 7 வாட்டிலாம் உனக்காண்டி போயிட்டு போயிட்டு வர முடியாது அப்படின்னு. அதோட பிரச்சனை இல்லை பிரச்சனை வாங்கிட்டு வா, கோச்சிக்காத அப்படி இப்படின்னுச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். டீ குடிக்க வந்து நிற்கிறேன், இன்னும் கடை திறக்கலை. கேஸ் என்ன பாய், என்ன செய்தி? ஃபோன் அடித்தேன், அதான் பூட்டி இருக்கு, இந்த திறக்கிறேன்னு இருக்காங்க. டீ போட்டு பாய் கடைக்கு தான் டீ குடிக்க வந்திருக்கேன். இங்கே டீ நல்லா சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. இன்னைக்கு கூட ஒருத்தர் லொக்கேஷன் கேட்டார் உங்கள் கடையை வாட்ஸ்அப்பில், இதில் கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் அது ஏன்னா பொண்ணு ஊர் போட்ட ஜாமான் வாங்குச்சுன்னு சொன்னான்ல, டென்ஷன் ஆகிடுச்சு, நீனே வந்து வாங்கிக்கன்னு சொல்லி சொன்னேன். லாஸ்ட்டில் நமக்கே அது நான் சாதகமாக நன்மை ஆயிடுச்சு பாருங்க. ரவா, ஒரு பால் க்ரீமு, 2 டின்னு பால், வேறு என்ன வாங்கினேன், வேறு சாக்லேட்டு, கேலக்ஸி சாக்லேட்டு இந்த இருக்குல்ல, இந்த கேலக்ஸி கெராமில் சாக்லேட்டு ஒரு 3 சாக்லேட்டு. அதுவே ஒரு சாக்லேட்டு 4 ரூபாய்க்கு 4.50 என்னமோ நினைக்கிறேன், சரியாக தெரில, எல்லா பில்லும் போட்டேன். ஆனால் 4 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் இந்த கெராமில் எல்லா சாக்லேட்டுமே. கேலக்ஸி சாக்லேட்டு விலை கூட. அந்த சாக்லேட்டு மேலே அந்த பொண்ணு வச்சிருக்கு. என்ன மூலம் இதுக்கு இப்போ தானே இது பேர் சொன்னிச்சு, எனக்கும் தெரியும், மறந்துட்டேன். ஹும்முஸ் ஆச்சு, ஹும்முஸ் இல்லைங்க, ஹும்முஸா ஓ இது நல்ல பேர். இப்போ தான் ஜஸ்ட்னோ சொன்னிச்சு, மனசில் வச்சுருந்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். இது எப்படின்னா நம்ம கேசரி மாதிரியே இருக்கிற ஒரு ஸ்வீட்டு, சீனி, ரவா, வேறு என்னது இதெல்லாம் போட்டுட்டு இப்போ தான் பொண்ணு ஜிம்முக்கு இங்கே போகுது. பாடி ஃபில்டர் வேறு வெளியில் நிற்கிறாரு பாருங்க. என்னடா மங்கலாக தெரியுது, கண்ணாடி அவ்வளோ அழுக்கா இருக்கா? இங்கே பாருங்க. இங்கே பொண்ணு, பெரிய பொண்ணு வண்டி வந்திருக்கு நண்பா. அதோட நமக்கு இதை சாப்பிட கொடுத்துட்டு உடனே சாப்பிடுச்சு. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், ஏதாவது ஃபைன் விழுந்துடும், நீ போ, நான் சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன்னா. இல்லை இல்லை நீ சாப்பிட்டு சொன்னால் தான் போணுச்சு. லைட்டாக வாயில் வச்சுட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னேன். இப்போ தான் முழுசாக சாப்பிட போகிறேன் நண்பா. ஆனால் ஓவர் ஸ்வீட்டு, இப்போ இதை எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன். லைட்டாக அந்த கேலக்ஸி சாக்லேட்டாக இருக்கிறத ஒண்டி நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா, சாப்பிடுவோமா? ஹும்முஸ் அம் அம் என்னமோ ஒன்று சொன்னிச்சு, இருங்க இப்போமே நான் சொல்கிறேன் வீடியோவில். பஸ்பூசா, சாரி தப்பாக சொல்லிட்டேன், பஸ்பூசா. ஸ்பூனு யார் எடுத்து கொடுப்பாண்டேன், கையாலே சாப்பிடுன்ட்டு போயிடுச்சு. பா பொசு பொசுன்னு நல்லா வெந்து அந்த ரவா வாசனையோட, ஆனால் ரவா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேன். வேகணும்னா மணக்குது, அந்த ரவா வாசனை தெரியுது. நெய் சீனி எல்லாம் போட்டு கொடுக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இனிப்புலாம் ஓவராக இனிப்பில் கம்மியாக தான் இருக்குது. அழகாக செஞ்சுருக்கு, பொண்ணு செஞ்சுது. Super taste. Improvement success. பொண்ணு செஞ்சது, பெரிய பொண்ணு செஞ்சது. ஓகே, நம்ம வண்டியில் ரேடியேட்டர் தண்ணி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு தான் 2 பெல்ட்டை மாற்றி விட்டேன், கரெக்டாச்சு. இன்னைக்கும் திருப்பி முக்கியன் கஃபி ஹபீபி,
கஃபே
ஐயோ கஃபி பாதினா நாப்பி. ஓகே, ஆயில் வேற குறையுது இன்ஜினில், ஊற்ற ஊற்ற குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன தான் ஆகுதுன்னு தெரில நமக்கு. ஓகே, இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நாளைக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, அதனால தான் ரிஸ்க் இருக்கக்கூடாதுன்ட்டு இப்போவுமே இது லோக்கல் தண்ணி தான் இது. இந்த இது 10 ரியால் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, கஃபில் இந்த கஃபில் அதான் மஸ்பூத் தாய் சுக்ரன். காலையில் தண்ணி ஊற்றுவான்னு பேர் செடிக்கு, லைட்டுக்கு, மரத்துக்கெல்லாம். அக்கா மக மழை பெஞ்ச வாசனை அடிக்கிறியா மச்சான்? தண்ணி ஊற்றுனது பாருங்க, தண்ணியை ஊற்றி எவ்வளோ நினச்சி வச்சிருக்காங்க தலைவர். இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காக மச்சானை பார்ப்போம். ஏன் மச்சான் என்ன செய்தி, என்ன தண்ணி அடிக்கிற?
திருப்ப வா வா வா.
மழை வாசனை அடிக்கிற மச்சான், உன் கை ராசியா?
ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான்.
என்ன லைட் அடிச்சிட்டு தண்ணி அடிக்கிறா?
பூனை குட்டி போட்டிருக்கு, பார்த்து அடிக்கணும்ல.
பூனை குட்டி போட்டுருக்கு அதுல.
ஆமாம், ஒரு உயிரை போயிடக்கூடாதுல்ல மச்சான்.
சா, இந்த மனசு தான் மச்சான், இதுக்கு தான் மச்சான் ஸ்வீட்டு.
அதுக்காக தான் பார்த்து அடிக்கிறேன்.
சாப்பிடு மச்சான் உடனே, உனக்காண்டி.
நீ வை.
எனக்கு வேணாம், நான் உன் வாயில வைக்கவா?
இல்லை நீ வாயில் வைன்னு.
இந்தா நீனே எடுத்து வச்சுக்க மச்சான், எனக்கு பிடிக்கல.
இல்லை தண்ணி இருக்கியா கையில்?
சே அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்லை.
என் பெரிய புள்ள செஞ்சு உனக்காண்டி கொடுத்தது.
ஆஹா ஆஹா,
இன்னைக்கு செஞ்சியா? அந்த புள்ள தான் மேலே வா நிறைய இருக்குண்டுச்சு ஸ்வீட்டு. மேலே போனால் கபில் உட்காந்துருக்காரு, வா உள்ள வா அப்படிங்கிறாரு. ஐயோ ஏற்கனவே ஆமாம்.
நேற்று திட்டினாரு, இன்னைக்கு வாங்குறாரு.
இருந்தாலும் போனான்னா அவருக்கு 5 காட்டன் வேணுமா?
ம்,
காட்டன் அதுக்கு தான் உன்கிட்ட கேட்டேன் இருக்குண்டா. அந்த லைட்டை திருப்பி வை.
நான் காட்டன் தரேன், அப்புறம் டீலுக்கு ஒத்துக்கணும்.
ஆ என்ன டீலு?
5 காட்டன் தரேன், 5 காட்டன் 10 ரியாலு.
5 காட்டன் 10 ரியால்.
ஓகேவா?
ஓகே ஓகே, 5 ரியால் நீ 5 ரியால் நான் டீல்.
ம்,
அதான்.
அதுவே 5 ரூபா போடு.
ஆமாம், நீ எங்கேயும் போய் பிஸ்னஸ் பண்ண முடியாது. நடுவில் இருக்கிற நான் இவன் செல்லரு.
இல்லை மச்சான், அந்த ஆனந்த பவன் மாதிரியே இருக்கு ஸ்வீட்டு.
என்ன ஆனந்த பவன் ஸ்வீட்? ஆனந்த பவன் ஸ்வீட் மாதிரி இருக்கா? சரி சரி, உன் மூஞ்சி தெரியல லைட் அடிக்கிறனால.
உன் குட்டிக்கு நன்றி சொல்லிடு.
வாடா தம்பி, வாடா தம்பி, நல்லா இருக்கியா?
நாளைக்கு பை.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க, என்ன செய்தி? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா தம்பி. உன்னெல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்கடா.
மக்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம்,
என்ன அவருக்கு மட்டும் என்ன ஸ்வீட்டு என்னதோ?
எனக்கு கொடுத்தா திங்க பிடிக்கல, நல்லா இல்லை.
ஆ அதுதானே.
என் மச்சான் திங்க சொன்னேன், இவன் வருவான்னு எனக்கு தெரியாத மச்சான், சாரியா.
இல்லை, அவன் வருவான்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் திட்டுவேன் எல்லாத்தையும்.
இல்லை இல்லை,
ஆ அதனால தான் அவரு ஒரே அடியா வாயில போட்டுட்டு இருக்காரு.
பெரிய பொண்ணு ஸ்வீட்டு இருக்குடா, நான் மேலே போய் வாங்குறதுக்கு தான் போனேன், நிறைய இருக்கு தரேன்டுச்சு.
ஆ
ஆனால் அதுக்குள்ளே கஃபீல் இருந்துக்கிட்டு ஆரஞ்சு ஜூஸா?
இல்ல இல்ல, நான் இப்பதான் போய் ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி.
ஆரஞ்சு ஜூஸு, வாழைப்பழம்.
அப்புறம் கஃபீலு பணம் கேட்டோமே 5000 ரூபா, என்ன தான் ஆச்சு அது? தராரா?
அவரு சில பிரச்சனைகள் இருக்கு வீட்டுல. அதனால அவரு அவருக்கு
அவருக்கும் பிரச்சனை தானா? நமக்கு நேற்று திட்டு விழுந்துச்சு, உனக்கு பொழுதானிக்கும் திட்டு விழுகுது.
டெய்லி நம்மளுக்கு அது நடந்துகிட்டே தானே இருக்கு.
திட்டு தான்.
ஆமா. அவன் கண்டுக்க மாட்றானு. ச்சே, கண்டுக்க மாட்றாப்புல ஓனரு.
சரி விடு, கள்ளி வள்ளி. இவனை நம்பியா நம்ம சவுதிக்கு வந்தோம், வேற லெவலில் பார்த்துக்கலாம்டா.
ஆமா.
தேவையில்ல எவனும் காசு, நம்ம சம்பளத்தை கொடுத்தானா சரி கரெக்டாக டேட்டு படி. சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
நீ வரண்ட ஏற்கனவே மெசேஜ் கொடுத்துட்டியா?
இல்லை மச்சான்,
இன்னும் வரமாட்டேன், நான் அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அவனா தான் வந்திருக்கான்.
ஆ,
நான் நிஜமாலே மெசேஜ் பண்ணவே இல்லை.
வண்டியை பார்த்த உடனே
ஆனால் சலீம் பாய்க்கு ஃபோன் அடிச்சேன் போல.
அவரு போனாலும் வரமாட்டாரு, அது வேற விஷயம்.
பாய் வச்சுக்கோங்க.
இன்னொன்னு அவர் இங்க இல்ல, அதனால சொன்னேன். வீடியோ பாப்பாரு திட்டுவாரு, அவர் ஏர்போர்ட் போயிருக்காரு.
ஏர்போர்ட் போயிருக்காரு, அதான் நெட்வொர்க் எடுக்கலையா?
இல்ல இல்ல பாய், நானும் இப்படி வந்து வண்டிய இப்படி விட்டுட்டு அப்பதான் டிராப் பண்றேன் வண்டியை, உங்க வண்டி கிராஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எட்டி பார்த்த உடனே வண்டி இங்க ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்ப நீங்க தான் கன்ஃபார்ம்
ஆ
ரெண்டு பேரையும் நம்ப முடியாது.
பண்ணிட்டேன்.
ஆ
அதனால அப்படியே இப்படி வந்துட்டேன்.
உங்க ரெண்டு பேரும் அந்த போன் டைல் பண்ணிருப்பீங்கல்ல, அதை காமிங்க.
ஆ சரி ஓகே, நான் காட்டுறேன்.
போன் டைலா
நாளைக்கு என் வண்டியில் சாரியா ஸ்டிக்கர் ஒட்டணும் பெருசா, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி என் வண்டியில.
ஏன்
எப்ப எல்லாத்தையும் சாரியா கேக்குற.
ஆஹா சாரியா அது.
இதோ பாருங்க எங்க வந்திருக்கு.
ம் சரி,
வாட்ஸ்அப் எடுக்க சொல்லு, வாட்ஸ்அப் காமிக்க சொல்லு.
வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே பேசி பார்த்துக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ டேரக்ட் நீனே அங்கே பார்த்துட்டு சொல்லு, நம்மள்ட்ட காட்ட தேவைடா.
பாய். நீங்க கேட்ட உடனே எனக்கு 3000 ரூபாய் உதவி பண்ணீங்க, ரொம்ப நன்றி பாய்.
தம்பி. காசு விஷயத்துல அண்ணன்ட்ட நீ எதுவுமே என்னைக்கு வேணுமோ சரி, நைட்டு 12 மணியில 1 மணியில தூக்கத்துல இருந்து அடிச்சு ஓ பணம் போடியானா நான் உனக்காண்டி போடுவேன்டா தம்பி.
ஆ அது சரி. ஆ
இப்பதான் அடிச்சேன் நெட்வொர்க் இல்லைன்னு சொன்னேன்ல உன்ன, அவர் வரமாட்டாரேன்னு திட்டினா. ஆ சரி வாங்க, டீயை குடிச்சிட்டு வருவோம்.
போலாம் பாய்.
போமா?
இன்னைக்கு ஒரு பிரியாணி வச்சேங்க.
ஆமா, என்னங்க பிரியாணி அது?
கடுப்பாயிருவேன். அரிசின்னு சொல்லுங்க.
வச்சதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அரிசி எங்கேயாவது பிச்சை எடுத்து வந்து
யாரு யாரு?
மச்சான்,
நினைக்கிறேன் நானு.
ஆ
புரோன் அரிசின்னு ஒரு அரிசி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன் மச்சான்.
புரோன் அரிசி நான் சொல்கிறேன்,
கிலோ 8 ரியாலு.
சார் இங்கே எடுத்துருங்க.
புரோன் அரிசியெல்லாம் வாங்கலை.
சாரிங்க, ப்ரௌன் அரிசி எல்லாம் வாங்க கிடையாது, குப்பையிலேருந்து பொறுக்குனது.
ஆ அதே தான், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நீ காசு கொடுத்து வாங்கினேன்னு சொன்னா அதை யார்கிட்டயோ கொடுத்தாங்க, அதில் ஆக்குண்ட
இல்ல இல்ல, அதை ஒத்துக்க மாட்டேன் நான்.
சரி மச்சான், மச்சான் இருக்கட்டும், அது சும்மா கிடைச்சாலும் பொருள்
அது பிரியாணி கறி எல்லாம் வேஸ்ட்டாக போச்சா? ஆ ஆ பொருள் வேஸ்ட்டாக போயிடுச்சு பாரு. அதான் 10 ரூபா
அது வேஸ்ட்.
போயிருச்சு. 10 ரூபா பொருள் போயிருச்சு, எல்லாம்
பொருளுக்கு 30 ரூபா, கறியிலேருந்து
ஆனா
போயிருச்சு.
மிளகாத்தூள்லேருந்து வெங்காயம் எல்லாம் போச்சா?
இன்னொரு விஷயம், அங்கலா போடுறவனுக்கு இப்படிதான் வரும்.
ஓ, இதான் கெட்ட எண்ணத்தில் செய்யக்கூடாது.
அல்ல இல்ல, கெட்டன்னு இல்ல, அதாவது
ஆ
செய்யறவர் அவரியா?
கெஞ்சத்தனம்.
கஞ்சத்தனம். ஆ கரெக்டு.
அது கெட்டங்க.
ஒன்றை தான் சொல்கிறேன், அரிசி நீ நல்ல அரிசி வாங்கி கொடுத்தா சோறு இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ருக்கலாம்.
இல்ல மச்சான், புரோனா இருந்தா உடம்புக்கு நல்லது, சுகர் குறையுண்டாங்க.
ஆனா
அதில் பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்காது மச்சான்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்
நான் பிரியாணி மாதிரி அவர் செய்ய சொல்லல.
ஊற வச்சிருந்தாரு.
ம்
எத்தனை மணி நேரம்? முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஊறிட்டோம், அரிசி ஊறல. அப்போவாவது எனக்கு மண்டைக்கு போகல.
ம்
நான் என்ன நினைச்சேன், ஒரு பொய் சொல்லியிருப்பாரு, முக்கால் மணி நேரம் இருக்காது, இப்பதான் போட்டு ஊற வச்சிருப்பாரு நான் நினைச்சேன்.
ஆ
ஆக்சுவலாக உண்மையாலுமே ஒரு முக்கால் மணி நேரம் ஊற போட்டு ஒரு முக்கால் மணி நேரம் தண்ணியில் ஊறிட்டு பாஸ்மதி ரைஸு இதாக மாட்டேங்குதுங்க, ஊற மாட்டேங்குதுங்க.
ஒரு மணி நேரம் உரியா அசைய மாட்டேங்குது. என்ன கை தான் காரணம் ஏதாவது
அதான்
யோசிக்கிறேன் நான்.
பண்ணிட்டான்.
அதான் அரிசி வேவே இல்லையாம்மா. 2 மணி நேரத்துக்கு மேலே போட்டு வேக வச்சிங்களாமே?
கை தான் காரணம்.
என்னங்க எவ்வளோ 8 4 6 6 டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்குது.
வேவலை வேவலை. அப்போ எப்படி தான் அதை சாப்பாடு ஆக்குறது அந்த ப்ரௌன் அரிசியா?
சுத்தமாக ஐயோ இல்ல,
அவனை எப்படி ஆக்குறான் சார்?
அதான் தெரில. கமெண்ட்ல நாளைக்கு சொல்லுவாங்க, மக்கள் சொல்லுவாங்க.
இன்னொரு விஷயம், இல்ல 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 இல்ல, அது ஏதோ ஃபால்ட் ஆனதுனால தான் தூக்கி வெளியே வச்சிருக்கானே.
ஆ
அது இந்த இதை எடுத்து வந்துட்டு இங்கே வச்சிருச்சு. இது சொல்லியிருந்தேன்னா முதல்ல சொல்லியிருந்தேன்னா செஞ்சிருக்க மாட்டேன் நான்.
அது சரி, அது வங்காளி அரிசியிலே வாங்கியிருக்கு.
நம்ம அரிசியில போட்டு பண்ணியிருப்பேன்.
பைத்தியம் யா நீ. வங்காளி அரிசியை போய் 1 கிலோ வாங்கினோம்னா 8 ரூபா. அதான் எங்க அந்த சொத்தை கட்டு போ.
வங்காளி அரிசி கூட நல்லா இருக்கும். இந்த காட்டுறோம்.
இது யார் இவன்? என்ன மச்சான்
பிரியாணி எல்லாம்
அரிசியாவே இருக்கு மச்சான்.
அரிசியாவே இருக்கு?
அரிசி வேகவே இல்லைங்க. இது
அதுதான் என்னன்னு தெரியல. இப்போ
யோ கீழே அப்படியே பச்சை அரிசியாவே இருக்கியா?
மச்சான்,
அரிசி வேகவே இல்லைங்க.
பாய் அடுப்பு இருந்துச்சா?
ஓ 3 மணிக்கு வச்சு ஒரு 6 மணிக்கு தான் அடக்கியிருக்காரு.
என்னையா
ஆ
6 கிளாஸ் அரிசிங்க, 6 கிளாஸ் தண்ணிங்க. 1.75 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றி இருக்குது.
அது சரி. ஓ இந்த மாதிரி
ஓ இப்படி வா, இப்படி வா, 80 இன்ச்சு டிவி இருக்கு, இப்படி வா, இப்படி வா.
மாஷா அல்லாஹ். என்ன எடுத்துக்குவா? நான் எடுத்துக்குவா? ஓடுதா ஓடலையா?
ஓடாது, நம்ம தான் ஓடணும்.
ஓடாது.
சரி என்ன வித்துருமா?
வேலை பார்க்குறியா? ம், எவ்வளோ எவ்வளவு?
வித்துருமா? 50 ரூபா. என்ன கம்பெனி?
சாம்சங்கு.
சாம்சங் கேமராவெல்லாம் இருக்குது.
கேமராலாம் இருக்குதா? அது சரி. என்ன மேல தானாலே வருது இப்பவுமே, கரண்ட்ல எல்லாமே வருது.
கேமரா அமைச்சு விட்டுன்னு
ஓ
உண்மையா?
ப்ரெஸ் பண்ணி விட்டா வந்துடும்.
ஒரிஜினல்
அப்படி வர மாதிரி வச்சிருக்கானா? சரி சரி சரி.
ஒரிஜினலியா?
பாப்பாப் கேமரா.
ஆ வீடியோ கால்லாம் பேசிக்கலாம், ஸ்கைப் இதெல்லாம் இருந்தா.
ஆ ஆ ஆமாம்.
50 ரூபாய்க்கு கேட்குற?
சரி சரி. 50 ரூபாயே நான் கேட்க மாட்டேன்.
ஏன் ஒரு கோயிலுக்குள்ள போனால் கொளுத்துற கையோட வெளியே வருவாங்க.
என்ன தங்கதுரா?
ஏன்
பாண்டித்துறையா? படித்துறை?
படிதான் பண்ணி தரேன்.
சரி வாங்க வாங்க, டீச்சர் பண்ண மாட்டேங்க.
சரி வாங்க வாங்க போ.
வாங்க.
அடுத்த நடெல்லாம் 1000 ரூபாய் குறைஞ்சு நடிக்க மாட்டேன்.
அப்போ வண்டியும் பெருசா இருக்கும்.
ரயில்ல விழுற மாதிரி இருக்கும்.
சரியா. ம் உனக்கும் எனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? எனக்கு வேணாம் மச்சான், நீ சாப்பிடு, அவனுக்கு கொடு.
ம்,
என்ன மச்சான் நான் சாப்பிடவா? சரி நான் இதை எடுத்துக்கிறேன், நீ சாப்பிடு. சொல்லா.
வேணாம். வானமுல்ல டீ குடிங்க, டீ.
உனக்கு எனக்கும் பாசம். இன்னைக்கு எவ்வளோ பணம் கேட்ட? கடனா எவ்வளோ கேட்ட?
என்னது?
5,000.
நான் 2000 ரூபாய் கேட்டேங்க.
ஊரு காசு கொடுத்தனா?
ஆமா,
கொடுத்தானா?
பேச விடு, கொடுத்தாரு.
ம் ம் இடையூறு பண்ணிக்கவும் இடையில கேட்பேன்.
2000 ரூபாய்க்கு 90 ரியால். மச்சான் வெள்ளிக்கிழமை சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுக்கு 10 ரியால் நான் தரேன்ட்டேன். இப்போ 100 ரியால் ஆயிடுச்சு.
ஆ
மச்சான் எனக்கு 50 ரூபா கொடுக்கணும், பாக்கி நான் 50 ரூபா கொடுக்கணும், நீங்கள் சாட்சி. முடிஞ்சு போச்சு.
டீல் என்ன? டீல் என்ன போட்டோம்? 60 ரூபா பாக்கி. அது அந்த டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட ஆடியோ இருக்கு.
என்னத்துக்கு 60 ரூபா நீங்கள் கேளுங்க. சரி, அப்படி நீ கண்டிஷன் போட்டிண்டா நான் உனக்கு இப்போ 5 பொட்டி கொடுத்தா 10 ரியால் கேட்பேன்.
அதான் இங்கே அது பிஸ்னஸ்.
இல்லை, அதுதான் கழிச்சு கேட்டேன், முடிஞ்சு போச்சு.
60 ரியால் அது தனி, இதுக்கு பிஸ்னஸ்ஸு. நான் இடையில நின்றுருக்கேன், 5 ரூபா நான் எடுத்துக்கோ, 5 ரூபா உனக்கு.
சரி, ஓகே. அப்போ 60ல 55 வாங்கிக்க.
ஆ ஆ ஆ ஓகே வாங்கிக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
வாங்கிக்கிறியா?
Deal deal okay.
நீ எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சியோ அதே பள்ளிக்கூடத்தில் பின்னாடி பெஞ்சில் நான் உட்காந்தவன். சரி, தேவையில்லாம பேசாத. இன்னைக்கு புதுசா ஒருத்தன் வந்துட்டான்டா,
அப்ப 44 வயசா?
ம்
இன்னைக்கு ஒருத்தன் புதுசா வந்துட்டான்டா. பழச நீ மறக்கிற.
இல்ல இல்ல
தம்பி சார்ஜா காணா, நான் விட்டு கொடுக்க மாட்டேன் இன்னைக்கு.
சர்பாய், ஒரிஜினல் வயசு வந்துருச்சா?
அவன் தான் உன்னையும் என்னையும் பிரிக்கிறது அவன் தான். புரியுதா? புரிஞ்சுக்க, அவ்வளவுதான்.
சரி, நாளைக்கு இதை பற்றி லைவ்ல பேசுகிறோம்டா தம்பி நம்ம. ஓகே நம்ம டீ வாங்கி கொடுத்துருக்காப்புல, இன்னைக்கு அத்தி கடை செலவு என்கிட்ட
ஒரு காலத்துல நீ காசு கணக்கு பண்ணி என்கிட்ட கேட்பியா?
இல்லை
இன்னைக்கு உன்னை கேட்க வச்சிருக்கான்டா யாரு? நான் தான்.
மச்சான், இப்போதைக்கு எனக்கு இருக்கிற கஷ்டம் மச்சான், அதனால கேட்குறேன். இல்லைன்னா காசை நான் காசாக மதிக்க மாட்டேன்.
புரியுது. இதே சமயத்துல என்கிட்ட நான் 40 ரூபா கொடுக்கணும்டா, உனக்கு 50 ரூபாயா கொடுப்பேன். அதெல்லாம் மறட்டியா?
ம் முத்து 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 படத்தில் என் குடும்ப கதையை தான் எடுத்தாங்க.
இதுல இப்ப 40 ரூபாய்க்கு 50 ரூபாய் எப்ப எதுல கொடுக்குறது?
40 ரூபா இருந்தா 50 ரூபா கொடுப்பேன், 90 ரூபா இருந்தா 100 ரூபா கொடுப்பேன் ஒரு காலத்துல.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
அதெல்லாம் மறந்துட்டியா?
வீடியோக்கு வேண்டி சும்மா தலையாட்டக்கூடாதுன்னு.
இல்லை வை, ஏன் கொடுத்துருக்கு வை.
இல்ல, நாங்க கூட தானே இருந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியுங்களா?
இன்னொன்னு சொல்லிக்கிறேன், 22 ரூபா சரி, 23 ரூபா ரேட்டா இருந்தாலும் எனக்கு 20 ரூபா ரேட்டு போட்டு தான் குடுப்பியே, அது மறந்துட்டியா?
அது சவுதி பேங்க் ரேட் என்ன 22 ரூபானா அந்த காசை வாங்கிக்கிட்டு உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்.
இல்ல, 23 ரூபா ரேட்டுக்கு 20 ரூபாய் 23 24 ரூபாய்க்கு கொடுத்ததெல்லாம் கிடையாது.
ம் ம்
நீங்க பேசியா நீங்க கரெக்ட் பண்ணிடுவீங்க, சும்மா ஓட்டாதீங்க.
நடிக்காத மச்சான், ஏதோ வீடியோ காண்டி நானும் ஊங்கிறேன், பேச வச்சிடாத. ஓகே நண்பர்களே, கோவம் வருது, நிறுத்திக்கிறேன்.
குட்டி குஞ்சாலாம் வந்து இடையில பூந்துக்கிட்டு இருக்கானோ சருப்ப, எல்லாத்துக்கும் நீ எதிர்க்காத, நான் பாத்துக்கிறேன் உன்னை விடு.
எல்லாத்துக்கும் 23 ரூபாயாமா, இவருக்கு 20 ரூபா ரேட்டு கொடுத்துருக்காங்க.
சரியா, ஓகே ஓகே பாய். இன்னும் சவுதி அரேபியால 23 ரூபாய்க்கு வரவே இல்லையே பேங்க் ரேட்டு, இன்னும் முடிக்க வரலையே. 22 ரூபால தானே ஓடிட்டு இருக்கு. உனக்கு 22 ரூபா முழுசா கொடுப்பேன் நான் எப்போ பார்த்தாலும்.
நீ 22 ரூபாயா இருந்தாலும் எனக்கு 20 ரூபா தானே கொடுப்ப,
அது பிஸ்னஸ் ட்ரிக்குங்க.
சரிங்களா?
இது எப்பங்க 20 ரூபாய்க்கு கொடுக்குறது?
அப்ப மச்சான்டே அடிக்கிறீங்களா?
முன்னாடி இடையில ஊருக்கு பணம் போட்டு விடணும்.
50 100 அனுப்பும் போது உங்களுக்கு ஒரு செக் வச்சு லம்பா போடும் போதெல்லாம் கிடையாது.
அது செக்கு வச்சு போடுவேன் வேணுக்குன்னு. லம்பா போடும் போதெல்லாம் செஞ்சதில்ல. லம்பா போடும் போது அது என்னவோ அதுதான்.
அது கடன் போடும்
கடன் போடும் போது தான். சாரியா மச்சான், நம்ம இந்த மாதிரி நடந்தே போனது இல்லையே, எப்படி?
உன்னை நடக்க வச்சிருக்கான் பாரு, அவனும் அத்தி கடை தான்.
ஆ
இப்போதான் அவன் உடம்புக்கு அந்த ரத்த ஓட்டம் ஓடும் நல்லா.
அது சரி.
ஆ
என்ன ரத்த ஓட்டமா?
ஆ அம்மா வண்டியிலே போறா வண்டியிலே வர்றா, கொஞ்சமாக நடக்க மாட்டேங்கிற.
ஆ தம்பி அது சரி சரி மச்சான்.
ஆ கொஞ்சமாவது நடக்கணும்.
ஆ ஆ
சில பேர் முன்னாடி நடந்துக்கிட்டு இருந்தானோ இப்போ அவனுங்களும் நடக்கிறது இல்லை.
என்ன பண்ணுற மச்சான், காசு ஏறி போச்சு மச்சான், வேற ஒன்றும் இல்லை மச்சான்.
ம்
நைட் நேரம் எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு மச்சான்.
நல்லா இருக்குதா? பாருங்க ஏரியாவை எப்படி இருக்குன்னு.
மச்சானோட ஏரியா அதையும் சொல்லு.
ஆ உன் ஏரியாவா மச்சான் இது?
ஆ
ஆ உண்மை வேற லெவல் மச்சான். நீ
அதான் விஐபி ஏரியா மச்சான் அது.
டீக்கு யார் காசு கொடுத்தா? நல்ல வேலை மறந்துட்டேன்னு நினச்சேன், வீடியோலே கேட்டுடுறேன். டீ உருண்டை யார் காசு கொடுத்தா?
5 ரூபா மச்சான் டோட்டலா.
டோட்டலாக 5 ரூபா. இன்னைக்கு யார் காசு கொடுத்தா?
ஆ மத்தியம் நீ தான் கொடுத்த மச்சான்.
கக்க போ.
எல்லாத்துக்கும் உதவி செய்கிற, என்ன பண்ணுறது? உதவி வந்து இதை ஒரு உபகாரமாக இதாக மாறுது. என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி மாறுது.
அதெல்லாம் அதெல்லாம் பேசாத.
சில பேர் மாற்ற வைக்கிறானுவோ.
டீக்கு நான் காசு கொடுத்துருக்கேன்னு டெய்லி கேட்பேன், நீ சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சரி
நீ என்னைக்கு கொடுக்குறியோ அன்னைக்கு தான் நான்.
அப்படியே திருப்ப இப்போ யாரு தெரியுதா?
நான் நீ.
இல்லை இல்லை, யாரோ உனக்கு தொழில் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ அப்படி செய்ய மாட்டியா?
இது புது ட்ரிக்கு, நேற்று தான் கற்றுக்கிட்டேன். ஓகே தம்பி, கிளம்பிட்டியா நீ?
சரி, வேற என்ன செய்தி?
சரி ஓகே, போய் படு, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, நேரத்தில் போய் படு.
கிளம்பிட்டானே, எங்கே கிளம்பிட்டான்னு கேளு.
ரூமுக்கு ஒன்றுகிட்ட நின்றா செலவு பண்ணி விட்டுக்கிட்டே இருப்ப அவனுக்கு.
9:30க்கு என்னத்துக்கு கிளம்புறான்?
ம்
இப்போ நீங்கள் வந்திருக்கியா? அப்புறம் என்ன மரியாதை?
பார்த்து வா பை. நீங்க இருக்கிறீங்கன்னா இருப்பேன், இல்லைன்னா போறேன்.
இல்லைடா தம்பி, நான் கார்ட்டூன் எடுத்துகிட்டு போகிறேன். கஃபீலுக்கு கேட்குறாரு, அப்புறம் லேட்டாக போய் திட்டினா பிரச்சனை ஆகிடும்.
சரிப்பா கேட்டியா? சரிப்பா கேட்டுக்கிட்டியான்னு என்ன இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லு.
என்ன நான் இருந்தால் இருப்பேங்கிறான் தம்பி.
ஆமா,
ம் பார்த்துக்க, அதான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்
மற்ற எந்த யாருக்கும் கிடையாது, யாருக்காகவும் நான் இல்லை, யாருக்காகவும் இங்க
சாரியா சாரியா. ஆனால்
சரிப்பா பார்த்துக்க.
வரேன்.
சரிப்பா
என் தம்பியே நீ கோவப்படுத்திட்ட பத்தியா? அவன் கோபமே என்னன்னு தெரியாது அவனுக்கு.
கோவப்படுத்தலை, அவனையும் என்னையும் நீ பிரிச்ச, உன்னையும் என்னையும் அவன் பிரிச்சான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
ஆ அது சாரியா சாரியா. சரி விடுங்க, கோவப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கே. ஓகேங்களா? பயப்படாதீங்க. எல்லாம் போயிட்டான் தம்பியும். நானும் மச்சான்ட்ட இந்த கார்ட்டூன் பொட்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறேன். மச்சான் சீக்கிரம் எடுத்துகிட்டு பொட்டியை.
வா மச்சான், எடுத்துறேன் மச்சான், வா மச்சான், வா எடுத்துறேன்.
ஓகேவா? ம் கார்ட்டூன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. 4 தான் மச்சான்ட்ட கிடச்சிச்சு, 4 எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்க, இப்போ வந்தவொடனே கொடுத்துட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான். போய் விட்டுட்டு வந்தாச்சு. மேலே கார்ட்டூனை கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. கார்ட்டூனை பார்த்துட்டு திட்டுறாரா என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியாது நாளைக்கு. ஓகேங்களா? அது ஒன்று இருக்குது. இப்போது ஒரு பரோட்டா ஒன்று வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சோண்டு சோறு, மதியானம் உள்ள சாப்பாடு கொஞ்சம் இருக்குது நண்பா. இந்த ஒரு பரோட்டாவையும் அந்த சோத்தையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி உள்ள முடிச்ச வேண்டியதான். நாளையிலேருந்து ஸ்கூலு டியூட்டி கண்டினியூவாக ஆரம்பிச்சது. எத்தனை மாதம் முடிக்கும் லீவ் இல்லாமல் போகணுன்னு தெரில. ஒரு 3 மாதமாக 2.5 மாதமாக தெரியாது. அது முடிக்கும் எப்போதும் உள்ள வெள்ளிக்கிழமை சனி லீவு தான் வரும். அவ்வளோதான். நாளைலேருந்து பொண்ணோட டார்ச்சல், பெரிய பொண்ணோட டார்ச்சல் நமக்கு ஆரம்பிச்சிருவோம். அங்கே வா, இங்கே வா, இங்கே போ, அங்கே வா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன மிலிட்ரி என்ன செய்யுது, நல்லா இருக்கீங்களா?
ஓகேம்மா.
சௌக்கியம் சௌக்கியம். என்ன உடம்புலாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, டிஷர்ட்டில் சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டேயா.
ஐயா யாயா கண்ணு மூடுறேன்.
சாரியா.
சாரி.
Okay okay done.
உப்பு சோறு போறியா?
ஆ நண்பா இங்கே பாருங்கள், சோறு மதியானம் சாப்பிட்டதில் பாதி மீனையும் வச்சுருக்கேன். இப்போ ஒரு பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். இது சாம்பார் வீணாக போயிருக்கும், மதியானமே சாப்பிட்டேன். மீன் குழம்பு வீணாக போகுது, அப்படியே வச்சுருக்கிறேன். இந்த ரசமும் அப்படியே இருக்குது. ரசத்தை ஊற்றி முதல்ல இந்த சோத்தை அடிக்கிறோம், மீனானத்தை ஊற்றி இந்த பரோட்டா அடிக்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி உள்ள இதான் இந்த சாப்பாடு தான் நமக்கு. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். வேறு என்னமோல சொல்லணும்னு நினச்சேன், இந்த சொல்கிறேன் இருங்க நண்பரே. இப்போ சாப்பாடு சொன்னால் சாப்பாடு பார்த்தீங்களா, இதான் சாப்பிட்றேன். நைட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சிருவேன். ஓகே அல்ஹம்துலில்லாஹ், ஓகே போதும். கார்ட்டூனு அவர் ரூமில் இருக்கிற புக்கு பூரா எடுத்து அடுக்கி அவங்க அண்ணனுக்கோ யாருக்கோ கொடுப்பேன். அவர் வேணான்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த ஏழைங்களுக்கு போகிற இடம், இதெல்லாம் விற்று அவங்க காசு வைக்கிற இடம் அங்கே ஒன்று இருக்குது. எந்த ஜாமானாக இருந்தாலும் அங்கே போய் போட்டால் அதை விற்று சோமாலியா நாடு, அந்த நாடு, இந்த நாடுன்னு அங்கங்கே போகும். கேஸ் பானையிலேருந்து, சிலிண்டர்லேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து இங்கே என்ன பொருள் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் அங்கே கொண்டு போய் போடுவாங்க. அந்த இடத்துக்கு போதா என்னன்னு தெரில. அதுக்குள்ளே புக்குக்கு கார்ட்டூனு போய் வாங்கிட்டு வந்தார் கடையில். நான் மச்சான்ட்ட கேட்டேன், மச்சான்ட்ட இருந்துச்சு, பழசை வாங்கிட்டு வந்தேன். ஒரு இல்லைன்னா ஒரு கார்ட்டூன் 5 ரூபா போடுவாங்க, அங்கே போய் வாங்கலாம். புது கார்ட்டூனாக இருக்கும், ஒரு கம்பெனி இருக்குது. அது வாங்காமல் இது புக்கை தூக்கி வெளியில் போடுறது தானே அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு தான் தெரியும். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் அந்த பொண்ணு அந்த ஸ்வீட்டு தரண்டிச்சு. கஃபீல் கூப்பிட்டு பேசுனதில் அந்த பொண்ணு உள்ளே இருந்ததுனால நம்ம அந்த ஸ்வீட்டையும் கேட்க முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோதான் நண்பா, அதை சொல்லணும்னு நினச்சேன், தெளிவாக சொல்லிட்டேன். ஓகே, இதை சாப்பிட்டதோட இதோட வேலை முடிஞ்சு படுக்க வேண்டியதான். காலைல ஸ்கூலுக்கு 7 மணிக்கு எந்திரிச்சிடணும். ஓகேங்களா? நாளைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு மனசு ரிலீஃப் ஆகிடுச்சு, அந்த டென்ஷன் இல்லை. இருந்தாலும் ஒரு மனம் அன்னைக்கு கோவப்பட்டேன். நிறைய பேர் கமெண்டில் வேணாம் ப்ரோ பேசாதீங்க, எல்லாரும் கமெண்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி. சுல்தான மாதிரி இன்னொரு ஆள் வந்துருச்சுன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அவரே ஃபோன் அடிச்சிட்டார். நான் தெளிவாக அதுக்கு எழுதுனவொடனே ஃபோன் அடித்து பேசினாப்புல, அப்படியே ப்ரோ சாரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசினாங்க. இன்றைக்கி ஒரு 100 கமெண்ட்டுக்கு மேலே வந்துச்சு. எல்லாருக்கும் பதில் கொடுத்துருக்கேன். எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டாக தான் பேசுனீங்க. அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். பாய். ஓகேங்களா ப்ரோ? எல்லாருக்கும் பாய்.